அதாவது இந்த காலத்து பயலுங்கெல்லாம் என்ன நினைக்கிறானுங்க, பொதுவாகவே நம்ம ஏதோ ஒரு அவங்கள செயல்பட தூண்டுவதற்கு அவனோட கர்மத்தில் அவனோட நியாயமான அடிப்படை கடமைகளில் செலுத்துவதற்கு நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்க கடினமாக உணர்றாங்க. ஆனால் நிஜம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எது முக்கியமோ இல்லையோ அன்றாட கடமை அவனுக்கு ரொம்ப முக்கியம். எது முக்கியமோ இல்லையோ கர்மம் முக்கியம். அவன் யதார்த்தமான அன்றாடம் அவன் கடந்து செல்கின்ற அந்த கர்மத்தின் பெயரால் தான் அவன் அறியப்படும். இப்போ இன்றைக்கி மனசு சரியில்லைன்னு சொல்கிறவங்களாம் யார்? பொழுது போகலன்னு சொல்கிறவங்களாம் யார்? ஒரு கடமையில் அடைய வேண்டிய, கர்மத்தில் அடைய வேண்டிய, செயலினால் அடைய வேண்டிய ஒரு அடிப்படை சுகத்தை இந்த மனிதன் அடைவதையே நிறுத்திட்டாங்க. அவ்வளோதான். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதுன்னு சொன்னது காரணம் என்னன்னு, நம்ம கர்மத்தை கச்சிதமாக செய்யணும். இது இதற்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். நீ இறைவனை தொழாமல் போ, அதெல்லாம் கிடையாது. இந்த உலகம் யாருக்கு சொந்தம் அப்படின்னா உண்மையான உழைப்பாளிகளுக்கு சொந்தம். இந்த உலகம் இவ்வாறு வடிவமைக்கப்பட்டதுக்கு யாரா காரணம் அப்படின்னா ஒரு உழைப்பாளின்னு சொல்கிறேன். எப்படி அவன் சொல்லுவாங்கள்ல, அவன் பாட்டுக்கு பெற்று போட்டு போயிட்டான், அது பாட்டுக்கு வளர்ந்து கிடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த அண்ட மண்டலத்தை இன்று இருக்கும் இந்த சீர்திருத்தத்துக்கு அழைத்திருப்பாங்க. இன்றைக்கி இந்த சகத்திற்கு உணவளிக்குது அப்படின்னா இதெல்லாம் யாருன்னா ஏதோ ஒரு கூட்டம் இருக்குது, உண்மையான உழைக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது, அவ்வளோதான். அது சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. அது வந்து நான் உண்மையானது எனக்கு கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்னு அதெல்லாம் இந்த மண்ணினுடைய தாத்பரியம் என்னென்னா, குமர ஒரு ராணி தேனி, அங்கு சில ஆண் தேனீக்கள், மற்றதெல்லாமே மலட்டு தேனீக்கள் தான் குமரா. இது தவிர்க்கவே முடியாது. ஆமாம், அது இப்படி தான் இருக்கும். இது மனிதனுக்கும் பொருந்தும். பாரு, எங்கேயோ இருக்கும் ஆற்றல் நிலையம் ஒன்று, அதனோட சம்பந்தப்பட்ட தொடர்பில் இருப்பவர்கள் சிலர், அதுக்கப்புறமேட்டுக்கு இருக்கிறவங்க எல்லாமே வேலைக்கார தேனீக்கள் தான். இவர்களுடைய சுகங்களை தான், இவர்களுடைய அடிப்படை வளங்கள்களை தான் அவங்க அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் அந்த இவங்க அடிப்படையில் செய்கிறது தான் அவங்களுடைய கோல் வச்சுதலுக்கு காரணமாக இருக்குது. ஆமாம், நம்ம என்ன சொல்கிறோன்னா, உன்னுடைய சுகத்தையே உழைப்பில் அடை, கர்மத்தில் அடை, கூலிக்காக அதை செஞ்சிடாது, தயவு செய்து செஞ்சிடாது. ஆமாம், இந்த திரு ஆனைக்காவில் திருநீற்றான் மதில் அப்படின்னு திருநீற்று சித்தர் இருப்பார். அங்கு மூலனாக இருந்தவனும் வெண்ணாவல் மரமாக இருப்பவனும் இங்கு அந்த அந்த ஆலயத்தினுடைய கதையை பூர்த்தி செய்ய வந்தவனும் எல்லாமே மூலன் தான் சொல்கிறேன். அவங்க அந்த சுற்றுச்சுவர் கட்டுறதுக்கு கூலி கொடுக்கறதுக்கு மன்னனிடத்துல காசு இல்லை. அப்போ வேலை செஞ்சுட்டு போகிறவங்களுக்கு இப்படி சாம்பலை தான் கூலியாக கொடுப்பாங்க. அவங்க உண்மையாக உழைத்ததற்கு அளவு அது பொன்னாக மாறிடும் அப்படின்றது தான் கதை, நிஜம் அது. ஆனால் ஒரே நாளில் உழைத்து அரசனை விட செல்வந்தனானவனும் உண்டு. குருநாதர் சொல்கிறார், ஒரே நாள் உழைப்பில் ஒருவன் அரச சம்பத்தினை பெற்றான். அவ்வளோதான். அவன் எதை கருதி செய்தான்? அவன் ஆலயம்னு கருதி செய்தான், தன்னை அர்ப்பணித்து செய்தான், அவ்வளோதான். இங்கே அர்ப்பணித்து கர்மம் புரிய யாருமே தயாராக இல்லை குமரா. கூலியை கருதி தான் வேலை செய்கிறாங்க குமரா. ஒவ்வொரு உறவுகளுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு சந்திப்புகளுக்கு பின்னாடியும் எதையோ எதிர்பார்த்துருக்கான், எதுலேயோ அவனுடைய ஒரு லாபம் இருக்குது. இது என்ன உலகம் குமரா? இங்கே அடைய ஏதாவது உண்டா? சிந்தித்து பாரு. இலக்கு ஒரு உடல் இருக்கிறது. வேற ஏதாவது இங்கே முடிவான கதை என்னன்னு சொல்ல, முடிவான கதையை பேசு. இங்கே இழக்கிறதுக்கு இந்த உடல் இருக்குது, அவ்வளோதான். அது ஆர்ப்பாட்டம் இல்லாமல், அவதி இல்லாமல், பதறாமல் பதறாமல் பதறாமல், சிந்தாமல் சிதறாமல் நம்ம பாட்டுக்கு அதை வழங்கணும், அவ்வளோதான். அப்போ நம்ம அகத்துக்குள்ளே வாழ்ந்து இந்த நாமே ரெண்டகம் செய்து அதன் பேரால், ஆசையின் பேரால் கர்மத்திலிருந்து விலகி நோய் ஏன் வந்தது? அந்த காலத்து ஆளுங்கள்லாம் வயதானவர்கள்லாம் பாருங்கள், அவங்களால உழைக்காமல் இருக்க முடியாது. அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க அவங்க எதையாவது சொல்லி, வயசானவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, செய்துக்கிட்டு இருக்காங்கன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. அவங்கள ஆழமாக அதில் புதைச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம், செய்யும் தொழிலே தெய்வம்னு எதுக்கு சொன்னது? தனியாக ஒரு தெய்வம் வரப்போகுதான்னு கேட்குறேன். எந்த தெய்வம் வந்துச்சு இங்கே களத்தில்? சும்மா அதெல்லாம் ஏமாற்று வேலைன்னு சொல்கிறேன். ஒரு ஏழை விவசாயி, ஒரு ஏழை தொழிலாளி கொடுப்பான், அந்த இறைவன் கொடுக்க மாட்டான்னு சொல்கிறேன். ஆமாம், அவன் ஒரு தத்துவ பொருள்னு சொல்கிறேன். அந்த பொருள் உனக்குள்ளார அது மயமாக ஆகும்போது உன் பெயரால் இந்த உலகத்துக்கு நன்று நடக்கும். ஏன்னா அவன் தீதிலா தோதன், தீயதே இல்லாத நன்றுடையவனாக இருக்கிறான், இவ்வளோதான். அதனால் முதல்ல நம்மளை ஒருத்தங்க இடிந்துரைக்கிறாங்க, வன் சொல் சொல்கிறாங்க, திட்டுறாங்க, உணர்த்துறாங்க, நம்மளை காயப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் கிடையாது. அடிபட்டா சிதையா கல் சிலையாகுவதில்லை, இவ்வளோதான். நம்ம பாட்டுக்கு எதோடையும் பந்தப்படாமல் நான் எனக்காக மட்டுமே வாழ்ந்தேன் அப்படின்னா வாழ்வின் எல்லையில் இந்த உடல் அடங்கும் பொழுது நீ பல உண்மைகளை தெரிந்து கொள்வாய். அதெல்லாம் அந்த நேரத்திற்குன்னு ஒதுக்கிறாதீங்க. அப்போ ஒன்று அங்கே மரண அவஸ்தையின் பேரால் அது சகல துன்பங்களையும் உனக்கு தந்துடும். நீ கருதி வைத்த அனைத்தும் உன்னை துறந்து போம். அவ்வளோதான். சும்மா இந்த உலகத்தினோட அங்கீகாரத்திற்கும் இந்த உலகத்தினோட போற்றுதலுக்கும் இந்த உலகத்தினோட தலை வணங்குதல்களுக்கும் நம்ம ஒரு வாழ்வு வாழ்ந்து பழகிட்டோம் அப்படின்னா இந்த உலகம் ஒரு நாள் தூக்கி எறியும்.
கண்டிப்பாக தூக்கி எறியணும். அவ்வளோதான். என்ன பெரிய நிலையில் இருந்தாலும், அங்கே நீ என்ன பெரிய ஸ்தானத்தில் இருந்தாலும் அதற்கு இணையான ஒரு நச்சு ஸ்தானத்தையும் வைத்திருப்பான். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மிக உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. அதுக்கு கச்சிதமாக அந்த களத்திலிருந்து அவங்கள அங்கே வன்மையாக கண்டிக்கிறவங்க, வலிமையான தீய சொல் பேசுகிறவங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. அங்கே இந்த இந்த கிரீடம் யாருக்கு சூட்டப்பட போகிறது அப்படிங்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயண வேதநாத கீதோபதேச ஸ்ரீ வாசுதேவ கிருஷ்ண பரமாத்மனுக்குன்னு சொல்லும் பொழுது என்னுடைய தாய் மகா பதிவிரதை காந்தாரி அம்மையை நிறுத்துங்கள், தகுதியற்றவன் அவன், தள்ளி வேடா அப்படின்னா. அவ்வளோ பெரிய பரம்பொருளுக்கும் அதுதான் நிலைமைன்னு சொல்கிறேன். அந்த நிலையிலேருந்து இங்கே எந்த மனிதனும் தப்பிட முடியாதுன்னு சொல்கிறேன். அவ்வளோதான். அதற்காக நம்ம அந்த மனிதர்களை பகைக்கிறது புகைக்கிறது இல்லை. அதெல்லாம் காலம் அப்படி தான் செய்திருக்கு. அதை நம்ம பெருசாக மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பாட்டுக்கு இப்படி என்னை அவமானப்படுத்திட்டாங்களே, வந்துட்டாங்களே, போயிட்டாங்களே, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. உன்னுடைய வினைக்கழிவு நடந்து கொண்டு இருக்கிறது. ஆமாம், அவன் உன் வரலாறுல என்னென்னலாம் எழுதி இருந்தானோ, எந்தெந்த பக்கங்கள் எந்தெந்த கணங்கள் அதெல்லாமே உண்டு. எவனும் தடுக்க முடியாது, யமனும் தடுக்க முடியாது, யமனுக்கும் தடுக்க முடியாது. அவ்வளோதான். அதுதான் காலம். அதை தான் இந்த உலகத்தை சமன் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதில் நான் என் இச்சைக்காக வாழ்ந்தேன், அவர் இச்சைக்காக வாழ்ந்தேன், அதெல்லாம் கிடையாது. நீ வாழும் வாழ்வை குறைந்தபட்ச நியாயத்தின் பேரால், தர்மத்தின் பேரால் உன் மனசாட்சிக்கு தெரியணும், உனக்கு அது பிடிச்சிருக்கணும், சரியாக நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சால் போதும். இந்த பொழுது விடிந்துட்டு பொழுது புதையும் போது என்னடா இந்த வாழ்நாள் கணக்கு போடுறது அப்படின்னா, நன்றினை சிந்தித்து நன்றினை கண்டு நன்றினை சொல்லி நன்றினை செய்து இங்கே நாலு நன்றினை விளைய வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் அந்த நாளை முடித்து விட வேண்டும். பாட்டுக்கு நமக்கு இந்த கணக்கு போட்டோம் அந்த கணக்கு போட்டோம் அதெல்லாம் எதுவும் உனக்கு வராது. தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம்னு சொல்லி நம்மளோட மரபையே மாற்றிட்டாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. தனக்குன்னு மிஞ்சி வரப்போது நீ செய்த தானமும் தர்மமும். இது வரைக்கும் நீ என் பிள்ளைக்கு செஞ்சேன், வந்தேன், போனேன், இப்படியே இந்த கதையவே சொல்லிவிட்டு அந்நியர்களை பூரா அந்நியர்களாகவே பார்த்துட்டு அவங்களுக்கு முன்னாடிலாம் நம்மளை பெருசாக வாழணும்னு இவங்க வேணால் நினச்சிக்கிட்டு இருக்கலாமே தவிர அந்த ஒரு வாழ்வே அந்த ஒரு ஸ்தானத்தை அவங்க அடைய போகிறதே கிடையாதுன்னு சொல்கிறேன். இந்த உலகம் வாசியுடைய காசு அப்படிங்கிற வாசியுடைய காசாலானது இந்த உலகம். குற்றமுடைய காசு குமரா இது. ஆமாம், அதெல்லாம் ஆட்கொல்லி குமரா, இதெல்லாம் என்ன குமரா? அதெல்லாம் அதை பற்ற பற்ற எண்ணத்தால் இன்னும் செயல்களால் பற்ற பற்ற அது நமக்கு பல தோஷங்களை தருகிறது. ஒரு பறவையை போல் ஒரு குறைந்தபட்ச தன்னிறைவுடைய வாழ்வு. இன்றைக்கி இது சொன்னால் சொல்கிறவங்க முட்டாள் இருந்துட்டு போட்டணும், ஒன்றும் தவறு கிடையாது. முடிவில் ஒரு நாள் இந்த உண்மையை யாரும் உணர்ந்து தான் ஆகணும்னு சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி மிக உயர்ந்த நிலையில் ஸ்தானத்தில் போயிட்டு நீ ஒரு உணவை உண்டுட்டு வந்துட்ட, இன்றைக்கி நினச்சி பார்த்தா ஏதாவது உதவுதா?
இது மாதிரி நீ பிறந்ததுலேருந்து மரண அவஸ்தை வரைக்கும் நீ கடந்தது எல்லாமே திறந்து போயிடும். நினைவில் நினச்சி பார்த்தா கூட இருக்காது. இந்த ஆசைங்கிற பேரால் நம்ம பாட்டுக்கு அணு அணுவாக விதைச்சது எல்லாம் நம்ம உடம்புக்குள்ளார விளைஞ்சு கிடக்கும். அந்த அளவுக்கு நமக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். ஆமாம், கருவி கரணங்களெல்லாம் நடுநடுங்கும், விதிர் விதிர்த்து போகும். இதெல்லாம் வாழ்க்கையில் அதை அந்த கணங்களை உணர்ந்தவர் தான். இது எந்த மனிதனுக்கும் சாஸ்வதம், தவிர்க்க முடியாது. இவ்வளோதான், துடி துடித்து தான் சாகப் போகிறாய், விதிர் விதிர்த்து தான் சாகப் போகிறாய். அந்த நேரம் நீ துய்த்தது எதுவுமே இருக்காது. இதெல்லாம் கண்டதெல்லாம் நாடகம் பார்த்த மாதிரியே தான் இருக்கும். இப்படி ஒரு உத்தரவாதம் இல்லாத உலகு, உத்தரவாதம் இல்லாத வாழ்வு. ஆனால் ஒரு உத்தரவாதத்தோடு வாழ்கிறதா மாயமாக தெரிகிறவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளோதான். என்னிடத்துல ஒரு உடைமை பொருள் வரும் பொழுது அதன் மீது உரிமை பாராட்டி விடாதே. எந்த அளவு நீ ஆழ்ந்து உரிமை பாராட்டுகின்றாயோ அந்த அளவு அது உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது அதற்கான ரணத்தை, மரண வேதனையை தரும் அப்படிங்கிறார். இருக்கும் பொழுதே சாட்சியாக பாரு, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் உன்னை நேரடியாக என்னையெல்லாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க இலவச விளம்பரதாரர்கள், அவங்க அவங்க கடமையை செய்யட்டும், அவ்வளோதான். ஒரு நன்றை மட்டும்தான் பேசுகிறதுக்கு இந்த வாயை திறக்கணும். ஆமாம், சும்மா நம்ம பாட்டுக்கு எதையோ பேசுகிறோம், வர்றோம், போகிறோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த உலகம் நம்மளை வந்து கசப்பாக சொல்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்கன்னு. இனித்து கொள்ளும் விஷமில்லை குமரா, நான் கசந்து வாழவை அமிழ்தம் காணும். நான் இனித்து கொள்கிறவனா? நான் இனிக்கவே இனிக்காது. நான் ஏன் இனிக்கும்? நான் கொடுக்குற வித்து இனிக்காது குமரா, ஆனால் அது தரும் கனி இனிக்கும், அவ்வளோதான். என் குருநாதன் அதை தான் சொன்னான்னு சொல்கிறேன். எவ்வளோ கடுமைகளின் பெயரால் நம்மை செலுத்த முடியுமோ, எது எது இந்த உலகம் வெறுக்கிறதோ, எது எதெல்லாம் இந்த உலகம் சமாளிக்க தயாராக இல்லையோ அதெல்லாம் பாரு, எதிர்கொள்ளு, அதெல்லாம் தாங்கு. நீ ஏற்ற வழி அளவு தான் நீ வலிமை அடைய முடியும். அகம்புறம் இரண்டிற்கும் பொருந்தும். இங்கே முக்காயங்கள் இருக்கிறது. காயம், அதற்குள்ளார இருக்கிறது அகாயம், அங்கு சென்றுட்டா நமக்கு தெரிகிறது ஆகாயம். ஆமாம், காய வடிவினது. துன்பத்திலிருந்து தப்பவே முடியாது. நீ நேரடியாக துன்பத்தை நேசிக்காத வரை, இன்பத்தை விரும்புகின்ற வரை நீ ஒவ்வொரு கணமும் மரண பயத்தில் வாழ்ந்திருப்பாய். துன்பத்தை நேசிக்கிறவனுக்கு மட்டும்தான் மரண பயம் இல்லை, அவ்வளோதான். தான் எடுத்து வைத்துட்டு வாழ்கிறது. அங்கே இரவல் கொடுத்திருக்கிறான், கேட்டும் பெறல, எதேச்சா விளைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆச்சரியம். இங்கே 1000 பேர் சேர்ந்து அந்த ஆழம்பழத்து விதையை அங்கே விதைக்கிறதுக்கு அங்கங்கே விதைக்கிறாங்க, வரவில்லை. அங்கே அது பாட்டுக்கு ஏதோ பண்படுத்தப்பட்ட நிலத்தில் ஊன்றப்பட்ட வீரியம் உள்ள விதை அல்ல நாம். காக்கையின் எச்சத்தின் வாயிலாய் வெம் கொடும் கடும் பாறையில் தூக்கி வீசி எறியப்பட்டோம். அங்கு நீரும் இல்லை, மண்ணும் இல்லை. வெம் கொடும் கடும் பாறையில் தகித்து கொண்டிருந்தோம்.
ஆமாம், பின்பு காற்றில் உள்ள நீரையே உறிஞ்சி பின் காற்றில் உள்ள மண்ணையே போர்த்தி இன்று அப்பெரும் கடும் பாறையை 1008 துண்டங்களாக்கி என் ஆணி வேருக்கு காவலன் வீட்டில் கல்லால விருட்சமடா நான், மலையே வீழ்ந்தாலும் நான் விழேன். இவ்வளோதான் இருக்குதா இல்லையா? அது மாதிரி தான் இங்கே எதேச்சையாக வளைஞ்சு கிடக்கிறது தான், விளைந்து கிடக்கிறது தான். அதனால் வைராக்கியத்தை யாரும் விரும்புறதில்ல. சும்மா சிரத்தைனா என்னன்னே தெரியல, ஒருத்தருக்காக ஒருத்தர் துன்பப்படுறதுன்னா என்னன்னே தெரியல. இப்போ நீங்கள் மனுஷன் நமக்கு முதல்ல அறிவிக்கிறது என்னன்னா, ஒரு மனிதன் வந்து நிற்கல, தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர் துயரிடை பிழைத்தும். அவ்வளோதான். 100% துன்பத்தின் பெயரால் வந்தவன் மரண வேதனையை தந்து மரண வேதனையை ஏற்று அந்த கணத்தில் நீ தோன்றினவன். அவ்வளோதான். இந்த உலகத்தில் நீ பட முடியாத ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் பட்டுட்ட. உனக்கு வலின்னா என்னன்னே தெரியாது. கருவில் அதுபோல் நீ கனிந்து கனியாக இருந்தாய். இங்கே அறிவிக்கப்படும் பொழுது இங்கே பெரு வலியின் பேரால கதறிதான் வருகிறாய். அதனால தான் இந்த மனிதனுக்கு அவனோட மனசில் முதல்ல விதைச்சிருக்கிறது என்னடா விதைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல்ல அவனுக்குள்ளே இருந்த அந்த மண்ணுக்கு வரும்போது அந்த பெற்ற அந்த துன்பம் மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. நம்ம தெரிஞ்சுக்கணும் சில உண்மைகள். சும்மா நம்மளும் வந்து என் புருஷனும் கச்சேரிக்கு போனான்னா நான் வந்தானுக்கு வந்தான் போனானுக்கு போனான்னு அதெல்லாம் கிடையாது. அர்த்தப்பட்ட வாழ்வு வாழ், ஒவ்வொரு கணமும் நிராசையில் வாழ், எந்த கணத்திலும் நிர்லயத்தில் வாழ், நிர்மோகத்தில் வாழ், நிர் நீர், அவ்வளோதான். அதனால தான் நீர் நிர் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அதனால தான் அதே நீர்னு வைத்தான். அதனால தான் அதை நீர்னு வைத்தான். நீர் போல் ஆதல் தான் வாழ்வு. அதில் மனம் இருக்கும், சுவை இருக்கும், வண்ணம் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் அற்று சுவையற்ற நீர் ஆகுதல். இங்கே இது மட்டும்தான் இருக்குது. இந்த உலகம் உன்னை கிளர்ச்சியை தூண்டிக்கிட்டு இருக்கு, உணர்ச்சியை தூண்டிக்கிட்டு இருக்கு. விகாரங்களையும் விரோதங்களையும் துரோகங்களையும் சாதியால் மொழியால் இனத்தால் இன்னும் எத்தனையோ பேதங்களினால் அடிப்படையில் நீ இருக்க வேண்டிய மனிதாபிமானத்தை உன்னிடத்துலேருந்து சிதைச்சிருச்சு. அதது அததுவாக வாழ்ந்து போகிறது. இந்த மனிதன் மட்டும் ஒரு மகோன்னதமான வாழ்வு வாழணுங்கிற கனவுல மிருகத்தை விட கீழான வாழ்வு வாழ்ந்துடுறான். ஆமாம், அதெல்லாம் இல்லை. இனிமையாக இருங்க, சகஜமாக இருங்க, சமாதானமாக இருங்க. உன்னை விட கீழானவனும் உன்னை விட மேலானவனும் இல்லை. இங்கு இருப்பது அனைத்தும் சகம்தான். ஏகம் செய்த அநேகம். இது நமக்குள்ளார எந்த பேதமும் பாராட்டுறதுக்கு இல்லை. அவ்வளோதான். உனக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வன் சொல் தான் தேவை, அவ்வளோதான். அதெல்லாம் வெறுக்காது. ஒரு குருவினுடைய சொல்ல, ஒரு தாயின் சொல்லோ, தந்தையின் சொல்லோ, நம்மளுடைய எல்லை இல்லாத நலன் விரும்பினுடைய சொல்லோ, இதெல்லாம் கசக்க தான் செய்யும். ஏன்னா அதில் உண்மை இருக்கும். அழுவ அழுவ சொல்கிறவங்க வாழ்கிறதுக்கு சொல்லுவாங்க, சிரிக்க சிரிக்க சொல்கிறவங்க கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துடுவாங்க.
சிரிக்கும்போது இன்பம் தூய்த்திருக்கும் போது இன்னும் எத்தனையோ பேர் இருப்பாங்க. துன்பம் தூய்க்கும் போது நீ மட்டும்தான் இருப்பாய். காலத்தினுடைய கால பிடி இருக்கும். ஆமாம், அங்கேருந்து தப்பிச்சிடவே முடியாது. அவ்வளோதான். அந்த பிடி எங்கேயோ இல்லை, இந்த கணத்தில் இருக்கு. அவ்வளோதான். நம்ம ஒரு ஞான நிலையில் ஒரு சமானமான வாழ்வு வாழ்கிறவன் அவன் பெருசாக இன்பத்துலலாம் இருந்துட முடியாது. அவன் ஒரு ஆனந்தத்தில், இறை ஆனந்தத்தில் தான் இருக்க முடியும், ஒரு மன சாந்தத்தில் தான் இருக்க முடியும். ஏன்னா இங்கே வேற மாதிரி வைக்கப்பட்டு ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பம், ஆசை விட விட இன்பம் தானே, அந்த பேரின்பம் தானே. ஆசை விட்டாதான் கிட்டும். இவன் ஆசையே இன்பத்தின் மேலே தான். எவ்வளோ பெரிய பலகீனன் மனிதன். அதனால் ஒரு வாழ்வா, அர்த்த வாழ்வா வாழணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட 100% கவனம் இருக்கணுமே தவிர, நம்ம பாட்டுக்கு இதை வேண்டி வந்தோம் அதை வேண்டி வந்தோம் அப்படிலாம் என்றைக்குமே இருக்கவே கூடாது. நமக்கு வந்து ஒருத்தன் புத்திமதி சொல்கிறான், நம்மளை கடுமையாக சொல்கிறான், தூட்டுறான், தூட்டிட்டு போகிறான். ஏன் அது மட்டும் அது எதேச்சையாக வந்திருக்குமா? எல்லா கதாபாத்திரத்தையும் அவங்க பின்புலத்திலேருந்து ஒருத்தன் இயக்கிக்கிட்டு இருக்கான். ஆமாம், அவன் எந்த நன்மையும் அதி தீர்க்கமாக செய்வான், எந்த தீமையும் கச்சிதமாக செய்வான். அவன் தான் கடவுள். அவன் என் குருநாதன் தான் சொல்லுவான், குமாரா இவனை கொன்று புதைப்பவனை கரைப்பவனை தொழுது கொண்டிருக்கிறார்கள் பார்க்குமாரா, பயத்தின் பெயரால் அப்படிம்பார். பயம்தான். எத்தனை பேர், 90% பேர் அவங்க எதனை போயிட்டு கடவுளுங்கிறவன் ஞானக்காரனை என்னை இந்த பிறவி பிணியிலிருந்து அகற்றிட்டு, என்னை இந்த உடல்ல இருந்து அகற்றிட்டு பிறவா பெருநிலைக்கு அழைத்து செல்லுன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வாழ்கிற வரைக்கும் இந்த உலகம் போற்றுகின்ற ஒரு வாழ்வு வேணும், ஒரு எல்லை இல்லாத நிலை வேணும், தலை வணக்கம் வேணும், வெற்றி வேணும். அது நியாயமாக வேணும்னு இல்லை, அது எப்படி வந்தாலும் என்ன விலை கொடுத்தாலும் வாங்கிக்கணும். இப்படி இல்லை இந்த உலகம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பொய்யான போற்றுதலை, ஒரு பொய்யான வாழ்த்துதலை விரும்பிக்கிட்டு இருக்குதுங்கிற நீ போற்றுறதுக்கு ஒன்றுமே இல்லைடா. இது ஒரு ஊத்தை சடலம், நாற்றக்கூடை, இதுக்கு நல்ல முகவரியே கிடையாது. அதன் பேரால் விளையும் நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல சாதனை மட்டும்தான் விளங்குமே தவிர இதையும் கொண்டு போய் புதைச்சிருவாங்க. அவ்வளோதான். இந்த வரலாறு இதுவரைக்கும் புதைக்காத நபர்களே இல்லை, இந்த வரலாறு இதுவரை எரிக்காத நபர்களே கிடையாது. இந்த உலகம் சொன்ன அத்தனை இங்கே அவதார புருஷர்களும் இங்கு தீக்கிரையாக்கப்பட்டு விட்டனர்னு சொல்லுவோம். நம்ம இங்கே நாராயணன் இதே மட்டும் அங்கே நல்ல பூரியில் பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமாம், மற்றபடி இங்கெல்லாம் தகிச்சிட்டாங்கன்னு சொல்கிறேன். அதனால் சும்மா நம்மளை வந்து எதிர்மறையாக சொல்கிறாங்க, நம்ம அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, அதெல்லாம் 100% அதெல்லாம் வெறுக்காதீங்க. அவங்கெல்லாம் தான் கெட்ட பேர் வாங்கினாலும் பரவாயில்ல, நீ ஒரு நல்ல நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நிலையில் இருக்கவங்க அவங்கள போட்டுருங்க. விமர்சனம் பண்ணுறவங்க அவங்க இலவச விளம்பரதாரர்கள், அவங்களாம் போட்டுட்டு போகிறாங்க. அதெல்லாம் களத்தில் இல்லாதவர்களை பற்றி நம்ம சொல்ல எந்த அவதூறுகளும் நமக்கு நேரடியான பாவத்தை சேர்க்கிறதாம். ஆமாம், அதே மாதிரி அந்த நபரை சில கர்மங்களிலிருந்து சில பாவங்களிலிருந்து விடுவிக்கிறதாம். நம்ம போய் வழின்னு போய் மாட்டிக்கிறது, செவனேன்னு இருந்திருக்கலாம், அது இல்லாமல் போய் மாட்டிக்கிறது. அதனால் இந்த வாய் இருக்கிறது நல்லது பேசுறது, இந்த சித்தம் இருக்கிறது நல்லது சிந்திக்கிறதுக்கு. ஆனால் அதை இந்த உலகம் செய்யணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டோம்னா நம்மளும் மிருகமாக மாறிடுவோம். நம்ம என்றைக்கும் என் செயலுக்காகவும் நம்ம தனி இயல்பு, மனிதன்கிற தனி இயல்புலேருந்து நம்ம விலகிறவே கூடாது. எந்த இறைவனும் உன்னை மகானாக சொல்லவே இல்லை. நீ மனிதனாக வாழ்ந்துட்டு நீ மனிதனாக வந்து என்னை அடை, அவ்வளோதான். அதை சிந்திச்சா போதும். இந்த உலகம் ஆசை, கிளர்ச்சி, உணர்வுகளை, அங்கே அதிநூதன விஷயங்களை சொல்லி இந்த மனிதனை மிருகமாக ஆக்கி வைத்திருக்கு. இதெல்லாம் எடுத்து தள்ளி வை. இறைவன் என்பவன் கருத்து பொருள், தேனில் இருக்கும் சுவை போல, மலரில் இருக்கும் மனம் போல், எனக்குள்ளே இருக்கும் என்ன பொருள், அவ்வளோதான். என்ன தான் அவனை அறிய முடியும். மற்றபடி இங்கு நம்ம எந்த செயலையும் செய்ய வந்திருக்கிறோம், எவர் உபதேசத்தையும் நல்ல விதமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். இங்கு நான் பெரியவன் சொல்கிறதுக்கே ஒன்றுமே கிடையாது. நான் பெரியவன் சொன்னவனோட ஒரு சில்லற பையன் இந்த உலகத்தில் கிடையாது. தன்னை மிக மிக கேவலமானவனா, என்னை விட எல்லோரும் உயர்ந்தவர்கள்னு கருதுகின்றவன் தான் இறைவன் தூக்கி அங்கே அமர வைக்கிறான். அவன் தலையில் அமர வைக்கிறான்னு சொல்லு. ஆமாம், அதனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது பெரிய மிகப்பெரிய உண்மை நிறையா இருக்குது. அதெல்லாம் எதுவும் நம்ம தெரிஞ்சிக்கல. நம்ம சூடு அடைகிறோம். சொல்கிறவங்கள, நமக்கு கருத்து சொல்கிறவங்கள, உண்மை சொல்கிறவங்கள வெறுக்கிறோம். தாயையும் சரி, குருவையும் சரி, தந்தையும் சரி, நலன் விரும்பிகளையும் சரி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. அவர்களெல்லாம் நல்லவர்கள், அவர்கள் நலன் விரும்பிகள். உனக்கு வலித்தால் உங்களை விட 100 மடங்கு அவர்களுக்கு வலிக்கும். அந்த மனிதர்களின் வாசகத்தை உதாசனப்படுத்தாதீர்கள். அவர்கள் உருவில் வாழும் இறை என கருதுங்கள். ஆமாம், சிவமங்கலம்.